Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் ஒடிசாவில் ஒரு ரொம்பவே அதிகமாக எல்லோரும் சாப்பிட்ற ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு அவல், சர்க்கரை, பால் பவுடர், பிஸ்கட்டு, அதுக்கப்புறம் இதில் பால்லாம் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. அதை தான் பசங்களுக்கு கொடுத்துருந்தேன். பசங்க சாப்பிட்ட அப்புறமா குளிர்காலம் இல்லைங்களா, அதனால் கடுகெண்ணெய் வந்து ரெண்டு பேருக்கும் பாதத்தில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கை காலெல்லாம் தேய்ச்சி விடணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு எப்போவுமே கோல்டு பிடிச்சிக்கும். குளிர்காலத்தில் பனி பட்ட உடனே கோல்டு பிடிக்கும் இல்லையா, அதனால் வந்து தினமுமே குளிர்காலம் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரி கை கால் பாதங்களில் நல்லா கடுகெண்ணெய் தேய்ச்சி விடுறது. நீங்களும் குழந்தைக்கு நிறைய கோல்டு பிடிக்கும் அடிக்கடினா இந்த மாதிரி செய்யுங்க. கடுகெண்ணெயை டைரெக்டாக கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி இந்த மாதிரி கையில் காலில் தேய்ச்சி விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும், கோல்டு பிடிக்காது. அதே மாதிரி தேய்ச்சிட்டு ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டேன் ஆல்ரெடி. டியூஷனுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். ரெண்டு பேரும் வந்து அவங்களோட பசங்க ஃப்ரெண்ட்லாம் வந்துட்டாங்க. சரி டியூஷன் கிளம்பலான்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நான் வந்து கொசு வலை ரொம்ப நாள் ஆச்சு எடுக்கலான்னு சொல்லி எடுத்து துவைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா குளிர் ஜாஸ்தியானதுனால இப்போல்லாம் ஃபேன் போடுறதில்ல. ஒரு வேளை தேவைப்பட்டால் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சரி துவைச்சி வைக்கலாம். இது என்னோடய ஹைட் இருக்குங்க, நல்லா வந்து பெருசாக தாராளமாக இருக்கும். குளிர்காலத்தில் மோஸ்ட்லி கட்டுறது எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கனால கட்டுறதில்ல. சரின்னு துவைச்சி போட்டுடலான்னு துவைச்சி போட்டுட்டு குளிச்சுட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாமி பூஜை பண்ணிட்டேன். அப்புறம் துளசிக்கும் மடத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் சேமியா பாயசம் செய்யலாம் ஸ்வீட்டாக அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். நெய் வந்து ஒரு கிலோ 1000 ரூபாங்க. இங்கே உங்கள் ஊரில், நீங்கள் இருக்கிற ஊரில் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, எவ்வளோ நெய் வந்து ஒரு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜில் சொல்லுங்கள், கமெண்ட்டில். இங்கே வந்து 1000 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக முந்திரி போட்டு செஞ்சுருந்தேன். அப்போ தான் பசங்க சாப்பிடுவாங்கனால. ஏன்னா பெரியவன் வந்து ஸ்வீட் சேமியா சாப்பிட மாட்டான், கார சேமியா தான் சாப்பிடுவான். சின்னவன் மட்டும் தான் ஸ்வீட் சேமியா சாப்பிடுவான். அதனால் சரி கொஞ்சம் முந்திரி எக்ஸ்ட்ரா போட்டால் சாப்பிடுவானால போட்டேன். அதுக்கப்புறம் அரிசி இன்ஸ்டன்ட் இட்லி தோசை மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி நேற்றே பார்த்துருப்பீங்க. அதை வந்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கொட்டி காய வச்சுக்கலான்னு சொல்லி காய வச்சுட்டு மதியத்துக்கு கஞ்சி சாப்பிட்டேன். நேற்று மதியமே செஞ்ச சாதம் அப்படியே மீதியாக இருந்தது, தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். சுடுதண்ணி பண்ணிவிட்டு அதை வந்து இப்போ கஞ்சி சாப்பிட்றதுக்காக கஞ்சி, அதுக்கப்புறம் முள்ளங்கி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருந்தேன், மாங்காய் சைட் டிஷ் ஒன்று, இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடிச்சுட்டு பார்த்தா வெளியே ஸ்கூல் அண்ட விளையாடிட்டு இருந்த பசங்களாம் ஏதோ சண்டை போல். அதுக்கப்புறம் நான் வீடு வாசல்லாம் பெருக்கி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு விளக்கேற்றினேன். பொழுது போயிடுச்சு. நைட்டுக்கு வந்து சமைக்கலை, ஏன்னா அப்பா கோயிலேருந்து மத்தியானம் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க. பச்சரிசி சாதம், டால்மா, பாயசம், ஊறுகாய் நாலுமே கொண்டு வந்திருந்தாங்க. நைட்டுக்கு இதே சாப்பிட்டுக்குவோம். கொஞ்சமாக டால்மா மட்டும் சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதான். இதை வந்து நான் அந்த மாதிரி தண்ணியில் வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட போகிறோம். ஏன்னா எறும்பு ஏறிடக்கூடாது அப்படின்றதுனால குளிர்காலம்லையா ரொம்ப அதிகமாக எறும்பு வரும். தண்ணியில் வச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல் டே vlog. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.